மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கம்மா. எல்லாத்துக்கும் காலை வணக்கங்க. இன்னைக்கு காலையிலிருந்து என்னென்ன வேலை செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம்.
மா இது எங்கே கிளம்பிட்ட?
துவைக்கிறதுக்குமா
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட ரெஸ்ட் இல்லையா உனக்கு?
என்னம்மா ரெஸ்ட்டு. இந்த சோபா உரைகள்லாம் இருந்துச்சம்மா, கையில் துவைச்சிக்கலாம். நீ மிஷினில் போடுறேன்னு சொன்னியா? ஐயோ மிஷின்லலாம் இது போட முடியாது. நான் எப்பவுமே கையில் தான் துவைப்பேன். கையிலே துவைச்சிக்கிறது அது இப்போ கையில் துவைச்சாதான் நல்லாயிருக்கும்.
ஒரு மிஷின் கொடுத்தீங்கன்னா போட்டுடுறேன்.
ஐயோ வேண்டாம், மிஷினில் கொடுத்தீங்கன்னா நீ இந்த மாதிரி இந்த இதெல்லாம் அப்படியே இதாயிரும். ஐயோ வேண்டாம் சாமி, நீ மிஷினு மிஷினுன்ட்டு மிஷின்லேயே போட்டு போட்டு துணியெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். கம்முன்னு இருமா. மிஷினில் போடுற எல்லா துணியும் கொண்டு போய் மிஷினில் போட முடியுமா? ஆ அதெல்லாம் போடக்கூடாது சாமி, சரியா? எது எது மிஷினில் போடணுமோ அதை தான் போடணும். கையில் துவைக்கிற கஷ்டப்பட்டுட்டு நீ மிஷினில் கொண்டு போய் கொண்டு போய் போட்டுற. ஆ கையில் தான் துவைக்கிற துணி கையில் துவைக்கணுமா?
சரிம்மா சரி
நான் போய் துவைக்கிறேம்மா.
சரி, நானும் வரேன் அப்படியே மேலே. ம்
சரிம்மா வா. மோட்ரு போட்டிருக்குதுமா?
ஆஃப் பண்ணிட்டா?
ஆ ஆஃப் பண்ணிடுமா. என்ன வெயில், ஓ வெயில் சரியான வெயில் சாமி.
வெயிலே இல்லைம்மா, குளு குளுன்னு இருக்கு.
ஓ ஆமாம், கொளுத்தி எடுக்குது. சரி நம்ம எல்லாம் துவைக்கலாம். துவைச்சிட்டு எல்லாம் கழுவி விடணும் இன்னைக்கு. கழுவி விட்டுட்டு
நானும் ஹெல்ப் பண்ணிட்டா?
வேண்டாமா, இது என்ன கொஞ்சம் தான் இருக்கு. மிஷினில் போட்டிருக்கிறீங்களம்மா?
ம் மிஷின் போட்டிருக்கேன்.
அது அதையெல்லாம் பக்கெட்டில் கொண்டு வந்து இங்கே வச்சா எல்லாம் போட்டுட்டுட்டு கீழே எல்லாம் கொஞ்சம் கழுவி விட்டுறலாமா?
சரிம்மா சரி.
நல்லா கழுவி விட்டுட்டு பண்ணிக்கலாம்.
ஆ சரிம்மா. ம் ம் என்ன மிஷினில் போட்டதெல்லாம் காய போட்டியா?
சரிம்மா, நான் நல்லா துவைக்கிறேன். ஆ அது காய போட்டேம்மா. இது மட்டும்தான் காய போடணும். காய போட்டு அப்புறம் அந்த கொஞ்சம் இருக்குது இந்த இந்த துணி வந்து துவைச்சிட்டேன்.
வெயில் ஜாஸ்தி இந்த வருஷம்.
ஆமாம்மா ஆமாம்மா.
இது எப்படி இப்படின்னு தெரியல. ஆ மழை வேஞ்சா பரவாயில்ல, நல்லாயிருக்கும்.
ஓ அதனால தண்ணிக்குள்ளேயே நின்றுக்கலாம்.
ம்
எத்தனை துணி வேணாலும் துவைச்சிட்டு துவைச்சிட்டு நின்றுக்கலாம் தண்ணிக்குள்ளேயே இருக்குது. ஆனால் நிறைய துவைச்சிட்டே தண்ணிக்குள்ளே உட்காந்துக்கலாமான் இருக்குது.
ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒன்று கட்டி. சரிம்மா, நீ துவைச்சிட்டு வா.
சரிம்மா, துவைச்சிட்டு வரேன்.
சரியா? ம்
துணியெல்லாம் துவைச்சு போட்டு வந்துட்டேங்க. இன்னைக்கு சிம்பிளா மினி ஆனியன் uttapam ஊத்த போறேங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ மாவெல்லாம் கலக்கி வச்சுட்டேங்க. வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் வதக்கி வச்சுட்டேன். அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல் வச்சுட்டேங்க. uttapam ஊற்றிக்கலாம். அம்மா கல் காஞ்சிருச்சு தோசைக்கல். uttapam ஊற்றிக்கலாம்.
ஊற்றியாச்சு, மாவு ஊற்றிட்டேன். ஆனியன் போட்டுக்கலாம். பச்சையா போட்டால் கொஞ்சம் நல்லா நல்லா இருக்காதுங்க. வதக்கி போட்டால் கொஞ்சம் டேஸ்டாக நல்லா இருக்கும். சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வச்சுங்க, திருப்பி போட்டுக்கிறேன். வேணுமா ஹோட்டல் ஸ்டைல்லையே வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். மினி uttapam ரெடிங்க. இன்னைக்கு காலையில எங்க வீட்டுல என்ன டிஃபன்னா மினி ஆனியன் ஊத்தாப்பங்க, தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். எனக்கு பசிக்குதுங்க, நான் சாப்பிட போறேன்.
ஃப்ரிட்ஜுக்குள்ள என்ன பண்ற? வெயிலுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள போய் உட்காந்துட்டியாட்டு இருக்குது.
ஏமா வெயிலுக்கம்மா இஞ்சி டப்பா எடுக்கலான்னு பார்த்தா பூரா பாக்கெட் பாக்கெட்டா பாக்கெட் பாக்கெட்டா அடுக்கி வச்சிருக்கிறோமா. இஞ்சி டப்பா எங்கம்மா?
கீழே இருக்கு பாரு, கடைசி இதுல பாரு.
இஞ்சி டப்பாவே காணோம்மா.
கண்டுபிடிச்சியா? ஃப்ரிட்ஜுக்குள்ள போய் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிலுக்குள்ள இருந்துட்டியாட்டு இருக்குது. ஏமா உண்மையா இஞ்சி டப்பா காணுமா?
காணம்மா, எங்கதான் வச்சிருக்கிறோமா? மேல மேலையா?
நல்லா பாரு மேல.
ஆமா இருக்குமா, இருக்குமா, இருக்கு வச்சிருக்கேன். சரி, சூப்ஸ்ல
இந்த இஞ்சி எடுத்துட்டியாட்டு இருக்குது.
இஞ்சி எடுத்துட்டோமா.
என்ன காலிஃபிளவர்ல எடுத்து வச்சிருக்க?
ஆமாம்மா, காலிஃப்ளவர் chilli போடணும், காளான் briyani போடணும், வெள்ளை சாப்பாடு செய்யணும், ரசம் பண்ணணும். பண்ணணும் பண்ணணும் பண்ணணும். யார் பண்ணணும்? நான் தான் பண்ணணும்.
ஒரே ஜோக்கு தாம்மா உங்க கூட.
அப்புறம் நான் தான் பண்ணணும். அப்புறம் ஏமா எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன் ஏமாண்ணா, நான் தான் பண்ண போறேன். பண்ணற
சரிம்மா, ஒண்ணு நான் மெதுவா அப்படியே எடுத்துட்டு. என்ன வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுட்டியாட்டு இருக்குது?
சரிம்மா, நீ என்ன?
வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சிட்டியா?
ஆ வெங்காயம், தக்காளி, புதினா எல்லாம் வெட்டி வச்சுட்டோம்மா.
இது என்னது?
அது அரிசிமா. இது வந்து பிரியாணிக்கு, இது வெள்ளை சாதத்துக்கு, வெள்ளை சாப்பாடுக்கு.
சரிம்மா,
இப்போ எல்லாம் செய்ய அப்படியே செய்யறம்மா.
ஒரே ஜாலிதான். இன்னைக்கு என்ன veg செய்யறியா நான்வெஜ் இல்லையா?
ஆமாம்மா, இன்னைக்கு நான்வெஜ் தான் இல்லைம்மா, veg தான்.
ஏன் என்னாச்சு அதுக்கு?
நாளைக்கு அமாவாசைம்மா, அதனால நான்வெஜ் எடுக்கலம்மா, வெஜ்ஜே செஞ்சுக்கலான்ட்டு.
ஓ சரிம்மா சரிம்மா.
சரியாம்மா?
ம்
சரிம்மா, வாம்மா, நீயும் செய்யலாம் வேலை. சரியாம்மா?
செய்யலாமா?
சரி.
ஒரே என்ன பண்ணிட்டு இருக்கிறம்மா? இஞ்சி க்ளீன் பண்றேன்.
இஞ்சி இஞ்சி கிளீன் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு சாப்பாடே வேண்டாம், நான் வச்சுட்டு நான் போய் வெளியே போய் நின்னுக்கிறேம்மா.
ஏம்மா எங்கம்மா வெயில் இல்லையம்மா?
வெயில் இல்லைம்மா, போட்டிக்கால் போய் நிற்கிறேன். எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேண்டாம், எனக்கு ஏதோ ஒன்று நூறு நீ செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டு உட்காந்துக்கிறேன். இன்னைக்கு ரெஸ்ட். சரியாம்மா?
சரிம்மா, அவ்வளோதானே. நான் செஞ்சேன்னா அப்புறம் பிரியாணி சாப்பிட முடியாது, உன்னால. பரவாயில்ல பரவாயில்லையா?
ஏம்மா? ஐயோ நானே செஞ்சுக்கிறேன்ப்பா. சரிம்மா செய்யலாம்.
ம். என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
காளான் கழுவிட்டு இருக்கிறேம்மா. பாத்தியா கொடை கொடை
வெயில் அடிக்குது, கோடை பிடிச்சுக்குமா?
காளான். ஏம்மா முழுசா போடுறதா பிச்சு போடுறதா?
முழுசாவே போட்டுருமா?
எப்படிமா முழுசா போட்டா கொடை மாதிரி இருக்குதுமா. பிச்சு போட்டுக்கலாம்.
ஓகேம்மா. வெயிலுக்கு கொடை பிடிச்சுக்குமா? நீ தான் வெயில் அடிக்குதுன்னு சொன்னீல்ல.
ஏம்மா இதுல எப்படிமா கொடை பிடிக்கிறது?
வெயில், ஒரே வெயில்.
வெயில். ஆமாம்மா. சரிம்மா கழுவி எடுத்து வச்சுக்கிறேன்.
ம்.
ரொம்ப சின்ன சின்னதாக போட்டாலோ கரைஞ்சிருமா. இந்த ஒரு அளவுக்கு கொஞ்சம் இந்த போட்டுக்கலாம். உரிச்சு எடுத்துக்கலாமா? உரிச்சு எடுத்துட்டு உரிச்சு எடுத்துக்கலாம். எல்லாம் உரிச்சு எடுத்துக்கலாமா ஃபுல்லாக. இன்னைக்கு எங்கள் வீட்டில் மதிய சாப்பாட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. இன்னைக்கு காளான் பிரியாணி தான். காளான் பிரியாணிக்கு ரெடி, chilli க்கு ரெடி பண்ணியாச்சு, வெள்ளை சாதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. எங்கம்மா குக்கரை காணோம்? இங்க ஒண்ணு இருக்குது, இன்னொரு குக்கருங்க.
கீழே இருக்கு பாருமா, அந்த சைடு
ஏம்மா நீ ஒரு நாளைக்கு பாத்திரம் கழுவி இப்படி இங்க வச்சு அங்க வச்சு இது பண்ண விட்டா நானே செஞ்சு எங்க எடுத்துன்னா அங்கேயே வச்சிருப்பேன். நான் ரிஸ்க்குன்னு எடுத்துருவேன். பாத்தியா காணும்? பாத்தியா கீழே எங்க வச்சிருக்கேன்
கீழே இருக்கு பாரு.
பாரு. நான் இங்க வைப்பேன், நீ எடுத்துட்டு போய் இங்க வச்சிருக்க. ஒரு நாளைக்கு வேலை செய்யறேன்ட்டு இப்படியாமா செய்யறது?
இந்த காளான் பிரியாணிங்க ஏற்கனவே நாங்கள் வீடியோ போட்டிருக்கிறோங்க, வேணா அது போய் பாருங்க. எங்கம்மா போன briyani தாளிச்சு விடுறதுக்கு சரி எடுக்கலான்னு பார்த்தா எங்கம்மா போன?
துணியெல்லாம் காஞ்சிட்டு இருந்தாம்மா, கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு வந்தம்மா.
ஏம்மா கூப்பிட்டே நீ மேலே போயிடுற.
தாளி சுட்டாச்சா அதுக்குள்ள?
ஆமாம்மா தாளிச்சு விட்டுட்டேம்மா. காளான் போடணும், இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டிருக்கேன். பச்சை வாசம்லாம் போகுது.
ம் சரிம்மா.
அப்புறம் காளான் போட்டுக்கலாம். துணியெல்லாம் காஞ்சிருச்சாம்மா?
கொஞ்சம் காஞ்சிச்சு மேல எடுத்து போட்டு வெயில் நிக்கவே முடியல, தலையே சுத்துது.
ஓ என்ன பண்றதுமா, வீட்டுக்கு ஒரு குடம் வச்சுக்கலாமாம்மா? வெயில்ல
கொடைய காலாட்டுல இப்ப ஒரு கொடை இருந்ததெல்லாம் அதை எடுத்து வச்சுக்கலாம்.
அந்த குடம் பத்தாதுமா. காளான் போட்டுக்கலாமா? காளான் நிறையா தான் போட்டிருக்கேன். எல்லாம் சமைச்சு முடிச்சிட்டோங்க. வாங்க இன்னைக்கு மதிய சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம். சுட சுட காளான் briyani, காலிஃப்ளவர் chilli, வெங்காய தயிர் பச்சடி, வெள்ளை சாப்பாடு, ரசம். வாங்க சாப்பிடலாம்.
ஓகே.
வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.